சகோதரர்களே இந்த உலகத்தில் இந்த உலகத்தில் மூன்று காரியங்கள் சரியா செய்யலாம் எங்களுக்கு மூணு கட்டம் வரும் அந்த இடத்துல நாங்கள் நாசம் என்று கவலைப்படுவோம் முதலாவது எப்ப தெரியுமா நான் நாசம் அடைஞ்சிட்டேனே என்று கவலைப்படுற நேரம் அல்ல முழு உலகத்தையும் மௌத்தாக்கி திரும்ப எழுப்பாட்டுவான் எல்லாரையும் அழுப்பாட்டும் பொழுது இந்த பாவியல் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா வருமே முதலாவது கபர்ல எலும்புவோம் எலும்பு எப்படி இருக்கும் நீங்க கவலையில தூங்கி காலையில் எலும்புறீங்க கவலை விட முகத்துல சிரிப்பு வராது சிரிப்பு ஒரு நாள் வராது நோயில கவலையில தூங்கி காலை எழுப்பி சிரிப்பாங்களா இல்லை கபர் இருந்து எலும்ப தெரியும் நான் நரகவாதி சொல்ற வார்த்தை என்ன எங்களை யாரப்பா இது கபூர்ல எழுப்பாட்டு நீங்க கொழும்புல பாத்திருப்பீங்க மையத்தை தூக்கிட்டு போகல சந்தி சந்தி அந்த ஆயத்தை தான் ஓதுல இருக்கு அந்த பழக்கம் சந்தில ஓதிட்டு போங்க இந்த ஆயத்தை ஆனா கருத்து தெரியாது சத்தம் மட்டும் எல்லாரும்

ரெண்டாவது தரணம் என்ன தெரியுமா சகோதரர்களே எங்கடா எண்பது வருஷம் வாழ்ந்தன் வைங்கன்னு எண்பது வருஷத்துடே ஏடு கையில தரப்படும் ஏடு எண்பது வருஷம் என்ன செய்தோம் எண்பது வருஷத்துடைய ஃபைல் கையில கிடைச்சிடும் அதில் எல்லாமே இருக்கும் அதை பார்த்துட்டு சொல்லுவானாம் யா ஒய் லண்ணா லா யோகாதிரு சகீவா தன் ஒல கபீ எவா தன் இல்ல ஹா சாஹா இதென்னடா இருந்தோ சின்னதையும் விட்டுதில்ல பெரியதையும் உடல்ல சிரிச்சது கூட இருக்குது சிரிச்சதும் இருக்குது சொல்றாங்க உள்ளமாக்கள் சின்ன சிரிப்புண்டா குண்முருவல் பூத்தது பெருசா இருக்குது என்னடா இது இந்த இரண்டாவது தருணம் அதனாலதான் புத்தகத்துல பொறுமதியானவைகளை சேர்த்துட்டு மௌத்தாகும் மூன்றாவது மூன்றாவது ஒருவர் இருக்கிறார் பல கூட்டாளிமார் உலகத்தில் ஆயிரக்கணக்கில் கூட்டாளிமார் லட்சக்கணக்கில் கூட்டாளிமார் ஆனா உருப்படியான ஒரு கூட்டாளி இந்த உருப்படியான கூட்டாளி இந்த யார் எப்பையும் புத்திசாலிகள் கூட்டாளிமார் மாதிரி எடுப்பாங்க எப்படி தெரியுமா நான் மௌத்தானா கபரடிய வந்து துவா கேட்பானா இப்படி யோசிப்பான் கூட்டாளி நான் மௌத்தானா எனக்காக துவா செய்யற ஒரு கூட்டாளி அங்க போய் மனுஷர் மைதானத்துல பார்த்தா கூட்டாளி மாதிரி எல்லாம் அவனே நரப்பில்லை லைதனி லம் அத்தகிது ஃபுலானன் கலீலா நாசமே ஒரு நல்ல கூட்டாளி இல்லையே இருக்கு ஏன் நல்ல கூட்டாளி எதுக்கு தெரியுமா அந்த கூட்டாளி கூட்டாளியை கூட்டி சொர்க்கத்து போய்த்துருவோம் இந்த மூணு தருணமும் சகோதரர்களே தனக்கு நாசமே என்று மனிதன் கத்தக்கூடிய நேரம்தான் தான் கியாமத்து அதனாலதான் கண்ணியமிக்க சகோதரர்களே அந்த ஏழு கூட்டத்துல சேர்ந்து விடக்கூடாது இந்த மூன்று கட்டத்தையும் சரியாக்கிக் கொள்வதற்கு உலகத்தில் முதலாவது கபர்லருந்து எழும்பும் சிரித்து எழும்புறதுக்கு தயாராகி மௌத்தாகணும் இரண்டாவது சகோதரர்களே நாளாந்த ஏடுகள் போய்கொண்டே இருக்குது அந்த ஏடுகள்ல பாவங்கள் போகாம நல்லவுகள் போறதுக்கு முயற்சி பண்ண வேண்டும் மூன்றாவது சகோதர்களே பல நல்ல நண்பர்கள் எங்களுக்கென்று உருவாக்கி கொள்ளணும் அவங்க எங்களுக்காக துவா செய்வாங்க எங்கட மௌத்துக்கு பிறகும் எங்களுக்காக பேர சொல்லி துவா கேட்பாங்க கயாமத்துடைய நாளில் எங்களோடு இருப்பாங்க